கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தில் அன்பின் காலை வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த நாளுக்கான தியான தலைப்பு மகா ஞானமுள்ளவைகள். ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகிற வெட்டுக்கிளிகள் ஞானமுள்ளவைகள் என்றும் வேதம் குறிப்பிடுகிறது. நீதிமொழிகள் 30:27. வெட்டுக்கிளிகளுக்கு கணுக்களாக பிரிக்கப்பட்ட 3 ஜோடி கால்கள் உண்டு. இதற்கு 2 பெரிய கூட்டுக்கண்கள் உண்டு. வெட்டுக்கிளியின் காதுகள் அதன் அடி வயிற்றுக்கு கீழே தான் இருக்கிறது. பெண் வெட்டுக்கிளி தரையை குடைந்து அதில் முட்டையிடுகிறது. முட்டையிலிருந்து இறக்கை இல்லாத லார்வா பூச்சிகள் வெளிவருகின்றன. பறக்க முடியாத இவைகள் தத்தி தத்தி செல்கின்றன. கூட்டுப்புழு நிலையை அடையாமலே இந்த பூச்சிகள் 5 முறை தோலுரித்து இறக்கை முளைத்து முதிர்ச்சி பூச்சிகளாக மாறுகின்றன. 1 கோடி வெட்டுக்கிளிகள் ஒன்று சேர்ந்து கிளம்பிவிட்டால் ஒரு நாளில் சுமார் 2 லட்சம் டன் உணவு பயிர்களை அழித்துவிடும். வெட்டுக்கிளிகளின் படையெடுப்பு பயங்கரமாக இருந்த ஆண்டு 1889ஆம் ஆண்டு. அவை 3200 கிலோமீட்டர் தூரம் குறுக்கே செங்கடலை கடந்து சென்றன. அந்த கூட்டத்தில் இருந்த வெட்டுக்கிளிகளின் எண்ணிக்கை சுமார் 25,000 கோடி. இப்படி வெட்டுக்கிளியை பற்றி நாம் அநேக செய்திகளை அறிந்திருக்கிறோம். ஆனால் வேதவசனம் இந்த வெட்டுக்கிளிகளை மகா ஞானமுள்ளவைகள் என்று குறிப்பிடுகிறது. ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகின்ற வெட்டுக்கிளி என்று அதை குறிப்பிடுகிறது. எனக்கன்பான சகோதர சகோதரிகளே, நாம் எந்த ஒரு செயலை செய்தாலும் அதில் நமது தலைவர்களை நாம் குறை சொல்கிறவர்களாய் இருக்கிறோம். ஒரு திருச்சபையில் போதகர் சரியில்லை, ஆகவே தான் இப்படி நடைபெறுகிறது. குடும்பத்தில் குடும்பத் தலைவன் சரியில்லை, ஆகவே தான் இப்படி நடக்கிறது என்று பிறர் மீது நாம் பழி சொல்கிறவர்களாய் குற்றம் சாட்டுகிறவர்களாய் இருக்கிறோம். ஆனால் இந்த வெட்டுக்கிளிகள் தனக்கென்று ஒரு ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் கூட்டம் கூட்டமாக ஒருமித்து அது செயல்படுகிறதை வேதம் சொல்லுகிறது. நாமும் ஞானமுள்ளவர்களைப் போல நடக்க வேண்டுமென்றால் இப்படிப்பட்ட ஆண்டவரின் படைப்புகளை பார்த்து நாம் கற்றுக்கொள்ள வேண்டும். பிறரை குற்றம் சொல்லாதபடி, நமக்கு தலைவர்களாய் இருப்பவர்களை குற்றம் சொல்லாதபடி, நாம் நமக்கு ஆண்டவர் அருளிய ஞானத்தின்படி ஒழுங்கும் கிரமமாக நாம் செயல்படும்போது நாம் ஞானமுள்ளவர்களாய் நாம் வாழ்வது நிச்சயம். கர்த்தருக்கு பயப்படுதலே ஞானத்தின் ஆரம்பம் என்று வேதவசனம் சொல்லுகிறது.
தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். நாம் தீமையான காரியங்கள், பிறர் மீது பழி சாற்றுகின்ற காரியங்களை வெறுத்து செயல்படும்போது அந்த ஞானத்தை ஆண்டவர் நமக்கு தருவார். தீமையை வெறுப்பதே கர்த்தருக்கு பயப்படும் பயம். கர்த்தருக்கு பயப்படுபவர்களுக்கு ஞானம் உண்டு. ஆகவே நாம் இந்த வெட்டுக்கிளிகளைப் போல தனக்கு ஒரு ராஜாவை நியமித்து அவர்கள் பின்பாக செல்ல வேண்டும் என்று எண்ணி தனது வாழ்க்கையை பிறர் மீது பழி சொல்லாமல் தாங்கள் ஒற்றுமையாக இருப்பது போல நாமும் நமது வாழ்க்கையில் ஞானமுள்ளவர்களாய் செயல்படுவோம். மகா ஞானமுள்ள இந்த வெட்டுக்கிளிகளைப் போல நாம் ஆண்டவர் சாயலில் படைக்கப்பட்ட நம் ஒவ்வொருவரும் ஞானத்தோடு செயல்படுவோம். ஜெபம். அன்பின் பிதாவே, இந்த அருமையான வேளைக்காக உமக்கு நன்றி செலுத்துகிறோம் அப்பா. ராஜா இல்லாதிருந்தும் பவுஞ்சு பவுஞ்சாய் புறப்படுகின்ற வெட்டுக்கிளிகள் ஞானமுள்ளவைகள் என்று வேதம் குறிப்பிடுகிறது இயேசப்பா. ஆண்டவரே, அதே போல் நாங்களும் எங்களது வாழ்க்கையிலும் ஆண்டவரே ஞானமுள்ளவர்களாய் செயல்படவும், ஆண்டவரே எங்களுக்கு நீர் கொடுக்கிற அந்த ஞானத்தை உமது கரத்திலிருந்து பயத்தோடு பெற்றுக்கொள்ள கிருபை தாரும். தீமையான காரியங்களை வெறுத்து கர்த்தருக்கு பயப்படும் போது ஞானத்தை நாங்கள் பெற்றுக்கொள்ள முடியும் என்று வேதவசனம் சொல்லுகிறபடி எங்கள் ஒவ்வொருவருக்கும் ஞானத்தை கொடுத்து வழி நடத்தியருளும். மீட்பர் இயேசு கிறிஸ்துவின் மூலமாய் வேண்டிக் கொள்கிறோம் பரமபிதாவே, ஆமேன்.